என்ன சரோஜா, பொங்கல்லாம் நல்லபடியா வச்சியா? உன் மகன் குரல் தான் பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஆமாம்மா, இந்த ஊர் பெரியவங்க தான் வேலை வெட்டி இல்லாம தானே கிடக்க. அப்ப இந்த என்னது இந்த போட்டியெல்லாம் இருக்குல்ல, மைக்ல வந்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க முந்தின நாளே. அதான் அவன் முந்தின நாளே போயிட்டான். நேத்து ராத்திரி தான் வீட்டுக்கே வந்தான். ஆமா, நீங்க ஏன் வரல? உங்களுக்கு நிகழ்ச்சியெல்லாம் நல்லா இருந்துச்சே, கலை நிகழ்ச்சியெல்லாம். வந்திருக்க கூடாதாம்மா? வரணும் தான் நினைச்சேன். ஒத்தையில வரதுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. நீ வந்திருந்தா சேர்ந்து வரலாம். சரி, வீட்லயே நிறைய ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்கல்ல, டிவியில பாத்துக்கிட்டே இருந்தேன். வந்திருக்க கூடாதாம்மா? ஒரு போன் போட்டிருந்தா நான் வந்திருப்பேனே உங்களை கூட்டிட்டு போறதுக்கு. எல்லாம் நல்லா இருந்தம்மா. நம்ம ஊர்ல பொங்கல் நிகழ்ச்சியெல்லாம் நல்லா இருக்கும். பக்கத்து ஊரு அடுத்த ஊரு எல்லாரும் வந்திருந்தாங்க. உங்களை தான் காணல. நீங்க வருவீங்களோ என்னமோன்னு நினைச்சேன். நீங்க ஒரு எட்டு சொல்லியிருந்தா கண்டிப்பா வந்திருப்பேனே. கலை நிகழ்ச்சியெல்லாம் வச்சாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த புருஷன் பொண்டாட்டி தூக்கிட்டு போற இது, சேரு போட்டி, அது இது, பாட்டு போட்டி, மாறுவேட போட்டி, ராத்திரி சிறக்கட்டி படம், இந்த இதய கோயில் படம்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துமா. பரவாயில்லையே, இன்னும் இந்த கிராமத்துல அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். நானும் எவ்வளவோ ஊர்ல இருந்திருக்கேன். பொங்கல் செலிப்ரேஷன்னா அவ்வளவோ ஊர்ல பொங்கல் விடுவாங்க அம்பிட்டுதான். இங்க நல்லா இருந்துச்சு. நான் வரலைனாலும் இருந்து வீட்டுல கேட்டுட்டே தான் இருந்தேன். மொதல் பரிசு ஏதோ வயசானவங்க தானே வாங்கினாங்க அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தானே. செகண்ட் அப்புறம் மார்விட போட்டி கூட கேட்டுட்டு தான் இருந்தேன். ஆமாம்மா, மொத ஒரு வயசானவங்க தான், அவங்க தான் மொதல் பரிசு வாங்கினாங்க. மார்விட போட்டியில எல்லாத்துக்கும் ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்தாங்க. அம்மா கேக்குதுன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க. டாக்டர் தம்பிக்கு பொண்ணு எதுவும் பாத்திருக்கீங்களா? இல்ல இல்ல சரோஜா, பொண்ணு எதுவும் பாக்கல. அவன் இன்னும் கொஞ்சம் ஹையர் ஸ்டடிஸ் எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கான். அது இல்லாம ஃபாரின்ஸ்க்குலாம் கொஞ்சம் ஜாப்க்காக எழுதி போட்டிருக்கான். அதெல்லாம் முடிச்சுட்டு தான் கல்யாணம் பண்ண வேண்டிய ஒத்த கல்ல நிக்குதான். எனக்கும் என் பிள்ளை கல்யாணம் பண்ணி பார்க்கணும்ட்டு ஆசையா தான் இருக்கு. எங்க நான் சொல்றதை கேக்குறான்.
இல்லம்மா, ஏதோ பொண்ணு பாக்குதேன்ட்டு தோணுச்சு, அதான் கேட்டேன், தப்பா எடுத்துக்காதீங்க. சரிம்மா, காய் ஏதாவது வாங்கணும்னா சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை போடுவாங்க, வேணா வாங்கிட்டு வரேன்.
அம்மா,
இதோ வர்றேன்.
இந்த பூமாரி வர வர ஒரு ஃபோன் கூட பண்ணல. நேத்து பொங்கல் அதுமா ஏதாவது ஃபோன் பண்ணி ஹாப்பி பொங்கல்னா சொல்லுவான்னு பார்த்தா அதுவும் சொல்லல. இன்னைக்கு இம்புட்டு நேரம் ஆச்சு, ஒரு ஃபோன் பண்ணிருக்காள பாரு. அப்படி வாக்கிங் போன மாதிரி ஊருக்குள்ள ஒரு ரவுண்ட் போவோமா? ம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சுக்கிட்டு இருந்தாலும் போர் அடிக்குது, அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம்.
என்ன கார்த்தி, என்னடா என்ன யோசிச்சுட்டு இருக்க? இந்தா உனக்கு பிடிச்ச ஃப்ரெஷ் ஜூஸ்.
இல்லம்மா, மதனுக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருக்காங்க, அதான் இன்விடேஷன் கொண்டு வரேன்னு சொன்னான். இன்னும் காணலையா? போர் அடிக்குது வீட்லயே இருக்க, அதான் அப்படியே வெளியே வாக்கிங் போயிட்டு வரலாமா என்னன்ட்டு பாத்துட்டு இருக்கேன்.
அப்படியாடா, நிச்சயதார்த்தமா? பொண்ணு தானே பாத்துட்டு வந்தாங்கன்னு அப்படின்னு நினைச்ச சொன்னேன். நீ என்கேஜ்மெண்ட்லாம் வச்சுட்டாங்களா?
ஆமாமா, பொண்ணு பாத்துட்டு இருந்தாங்கல்ல அன்னைக்கே எல்லாம் ஓகே. அதான் என்கேஜ்மெண்ட் இப்ப வைக்கிறாங்க. அநேகமா அந்த ஜனவரி இல்ல பிப்ரவரி எண்ட்ல மேரேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பாருடா, உங்களோட உள்ள எல்லாருக்கும் கல்யாணம் ஆகியாச்சு. நீ மட்டும்தான் இப்படி ஒண்ணுனா சொல்லிட்டு இருக்க. பூமாரி வீட்லயா போய் பேசலாம்னு சொன்னா அதுவும் வேண்டாம்னு சொல்ற. இன்னும் படிக்கணும் படிக்கணும். போடாங்க, எல்லாருக்கும் அடுத்த வீட்டு கல்யாணத்துக்கு போய் போய் போர் அடிக்குது. நம்ம வீட்டு கல்யாணம் எப்ப வரும்னு ஆசையா இருக்கு.
வரும்மா, கவலைப்படாதீங்க. என்னைக்குனாலும் கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். அவளும் படிப்பு முடிக்கட்டும், முடிச்ச உடனே கல்யாணம் தான், போதுமா?
எதையாவது சொல்லி சமாளிச்சிருவே நீ.
சரி சரி, இந்த ஜூஸை குடி. பரவாயில்லையே, பொண்ணு வீட்டுல பத்திரிக்கை நல்லா அடிச்சிருக்காங்க. ம், நல்லா தான் இருக்குது. நம்மளும் இதோட ரொம்ப பெருசா விசாலமா அடிக்கணும், அவங்களுக்கு மிச்சமா. <laughs> நல்லா இருக்குது. இன்னைக்கு எப்படியும் பாண்டிட்ட பானையை உடச்சாப்ல பட்டுன்னு சொல்லிட வேண்டியதான். இதான் பத்திரிக்கை, சீக்கிரம் கல்யாணம் இருக்குது, ரெடி ஆகுன்ட்டு. எவ்வளவு நினைச்சிட்டு கிடக்காத அப்படின்ட்டு.
என்னம்மா பத்திரிக்கை எதுமா நிக்கிய? யாராவது என்ன காலங்காத்தாலே கல்யாணத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க? யார் வீட்டு கல்யாணம்?
நம்ம வீட்டு கல்யாணம் தாண்டா. இந்தா பத்திரிக்கை பாரேன். <laughs> உனக்கும் பொண்ணிக்கும் போட்டா போட்டு எம்பிட்டு அழகா அடிச்சிருக்காங்க.
என்னம்மா என்ன சொல்றீங்க? பத்திரிக்கையே அடிச்சு வந்துருச்சா? நான் உங்கள்கிட்ட சொன்னோம்ல, இது இது பொண்ணு வீட்டு பத்திரிக்கை மாதிரி இருக்கு. நான் தான் உங்கள்கிட்ட அன்னைக்கே சொன்னேன்லம்மா, இல்ல உங்க வீட்டுல பேசிருங்க, பத்திரிக்கை அடிக்கிறத விடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன்ல. என்ன
என்னடா என்னன்னு ஒண்ணுன்ட்டு பத்திரிக்கை அடிச்சிருக்கல தெரியாண்டா? இவதான் பொண்ணு, நீ தான் மாப்பிள்ள, அதுக்குதான் பத்திரிக்கை அடிச்சிருக்காங்க. ஊர்ல உள்ள எவ்வளவு இல்லாம என் மருமகள் ஆக முடியாது. என்ன நீ எவ்வளாச்சும் போக்கத்தோட காமிப்ப, இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவ, அதுக்கெல்லாம் நான் தலையாட்டிட்டு உன் பக்கத்துல வருவேன் நினைக்கியோ? அதெல்லாம் ஒரு காலம் நடக்காது. இந்தாடா பாண்டி, உன் என்ன சொல்லுதியா, பொன்னிதான் இந்த வீட்டு மருமக, வேற எந்த கழுதையும் இந்த வீட்டு மருமகளாகிறதுக்கு நான் விட மாட்டேன் சொல்லிவிட்டேன். உன் மனசுல ஏதாவது இருந்தா மாத்திக்கிட்டு கல்யாணத்துக்கு ரெடியாக வழிய பாரு. அதை விட்டுட்டு அப்படி இப்படின்ட்டு சொன்ன என்னை நீ உயிரோடய பார்க்க முடியாது பாத்துக்க. எவ்வளாச்சும் கூட்டிட்டு வருவானா, நான் அதுக்கு தலையாட்டுவானா? யாரு நினைச்சுக்கிட்டே நீ?
அம்மா என்னம்மா என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? உங்கள்கிட்ட தான் அன்னைக்கு சொன்னோம்ல. ஏமா அது என்ன அடுத்த பொண்ணா? உங்க தம்பி மகமா? எனக்கு பொண்ணியெல்லாம் பிடிக்கல. இந்த கல்யாணத்துக்கு நான் ஒரு நாள் சம்மதிக்க மாட்டேன்.
ம், சொல்லுவடா சொல்லுவ. இதத்தான் இதைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். என்ன தம்பி மவளா? என்னைக்கு வந்த தம்பி மவ? நானே வேண்டாம் வேண்டாம்னு எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு வரேன். தம்பி மகன் அந்த அக்கா மகன்ட்டு இதெல்லாம் தேவையில்லை. குடும்பமே நமக்கு சேராது ஆகாதுன்ட்டு உனக்கு தெரியும். அவங்கள்ட்ட ஓட்டு வர வச்சுக்கிட்டா மறுபடியும் சொத்து சொகன்ட்டு வருவாங்க. நீ வேற ஏதாவது பொண்ணை பாத்திருந்தா கூட சரின்னு சம்மதிச்சிருப்பேன். நீ சொந்தத்திலே மறுபடியும் போய் விழுந்திருக்க. வேண்டாம், எனக்கு பவித்ரா பிடிக்கல, வேற எவளையும் பிடிக்கல. பொன்னிதான் பொன்னிதான் இந்த வீட்டு மருமகா சொல்லிட்டேன். பத்திரிக்கை கூட அடிச்சாச்சு. ஏதாவது கோழி கிண்டல்னு பார்த்த அதுக்கப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன் சொல்லிவிட்டேன்.
ஏம்மா இப்படி சொல்லுதீங்க? அன்னைக்கு நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க. ரெண்டு நாள் முன்னாடி கூட என் மருமக அப்படி இப்படின்ட்டு நல்லா தானே பேசுனீங்க. இன்னைக்கு இப்படி பேசுறீங்க?
நான் நேரத்துக்கு ஒண்ணு நிமிஷத்துக்கு ஒருக்க பேசதான் செய்வேன். ஆனா என் மருமக வேற எவளும் கிடையாது, பொன்னிதான்.
எனக்கு அப்போ கல்யாணமே தேவையில்லை. வேற எவளையும் நான் கல்யாணம் பண்ணதா இல்ல, அதையும் கேட்டுக்கிடுங்க. கல்யாணம் பத்திரிக்கை எதுவும் அடிக்காதீங்க. அடிச்சா கேவலப்பட போறது நீங்க தான், அதையும் சொல்லிவிட்டேன்.
நினைச்சேன்டா, நீ கடைசியா இப்படிதான் சொல்லுவேன்ட்டு நினைச்சேன். ஓஹோ, உன் விருப்பத்துக்கு நடக்கலாம் நினைச்சுக்கிட்டியோ? நடக்கலாம் நடந்துக்க, அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்ல. ஆனா சொத்து பத்துன்ட்டு இந்த வீடு பக்கம் அம்மா ஆட்டு குட்டிட்டு வந்துடாத, அப்படியே எங்கிட்டும் போயிரு.
ச்சே, அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? நேரத்துக்கு ஒண்ணு நிமிஷத்துக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. இந்த நத்தான் மருமவா அப்படி இப்படின்ட்டு பேசினாங்க. இந்த பவி கூட நல்லா தானே பேசினா. அம்மா அன்னைக்கு நல்லா தான் பேசுச்சுன்னு சொன்னா. இன்னைக்கு என்ன அம்மா மாத்தி மாத்தி பேசுறாங்க. ஐயோ, இப்ப என்ன செய்ய? உம் இந்த பவிட்ட என்னன்ட்டு பேச சொன்னா வருத்தப்படுவாளே, பாவம் ஏற்கனவே அவ.
அம்மாட்ட கூட கொஞ்சம் சொல்லி பார்ப்போம். இல்லாட்டி பொன்னிய பத்தி சொல்லிட வேண்டியதுதான். அப்பந்தான் அம்மா பேசாம இருப்பாங்க. இல்ல மறுபடியும் பொன்னிய கல்யாணம் பண்ணு பண்ணு பண்ணுன்ட்டு உயிர் எடுப்பாங்க. சரி, பவிட்ட போனை போட்டு விஷயத்த சொல்லுவோம். அவ ஏதாவது சொல்லுதாளான்ட்டு பாப்போம்.
ஹலோ பாண்டித்தா, எப்படி இருக்கீங்க? பொங்கல்லாம் வச்சீங்களா? ஹாப்பி பொங்கல். என்னத்தா பொங்கல்லாம் வச்சீங்களா என்ன? நான் பொங்கல் வச்சேன். அடுத்த வருஷம் நமக்கு கண்டிப்பா தலை பொங்கலாத்தான் இருக்கும். வீட்லயும் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. அத்தை என்ன சொன்னாங்க?
ஆமா, என்னத்த பொங்கல் பொங்கல் மாதிரிதான் இருக்கு. என்னன்ட்டு சொல்லுவேன் பவி, உன்ட்ட சொல்லதுக்கு என்ன, சொல்லாமே முடியாது. வீட்டுல அம்மா முந்தானத்து வேற உன்னைய மருமக மருமகன்னு சொன்னாங்க. எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு பத்திரிக்கையும் வச்சுக்கிட்டு பொண்ணு வீட்டுல பத்திரிக்கை கொடுக்க வராங்க. வேற யாரையும் நினைக்க கூடாது அப்படி இப்படின்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் சொல்லிட்டேன் கோபத்துல, நானும் வேற எவ்வளையும் கல்யாணம் பண்ண மாட்டேன், என் பவியை தவிர எனக்கு யாரும் வேணாம் அப்படி இப்படின்னு பேசிட்டேன். அம்மாக்கு எனக்கு கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதான் இந்தா உட்காந்துருக்கேன்.
ம், நம்ம நினைச்சது சரியா தான் இருக்குது. அத்தை இப்படித்தான் பேசணும்னு நமக்கு தெரியாது. சின்ன பிள்ளையிலே அவளை பத்தி நமக்கு நல்லா தெரியுமே. சரியான நயவஞ்சகி. ம், நான் பாத்துக்கிறேன். என்னத்தான் இதுக்கெல்லாம் இப்படி வருத்தப்பட்டா எப்படி? பாத்தீங்களா, நான் அத்தையிட்ட போன்ல பேசவே இல்லை. அதான் அத்தை வருத்தத்துல எதுவும் சொல்லியிருப்பாங்களோ என்னமோ. நான் அப்புறமா அத்தைகிட்ட பேசுறேன். அப்புறம் அத்தை கண்டிப்பா வழிக்கு வருவாங்க.
என்ன பவி, நானே எங்க அம்மாட்ட சொல்லி கேட்க மாட்டேக்காக, நீ எதுவும் போன் போடாதம்மா, ஒரு உடனே இருக்கிற கோபத்துல வஞ்சு போடுவாங்க. வேணாம் விடு, ரெண்டு நாள் கழிச்சு அண்ணனை வச்சு எதுவும் பேசி பாக்குறேன்.
இல்லைங்க, நீங்க வேணா பாருங்களேன், அத்தைகிட்ட நான் பேசுறேன். அத்தை ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் கோவப்பட்டாலும் அப்புறமா நீ அம்மா என் மருமகன் சொல்லதான் போறா பாருங்க.
இல்ல வேணாம் பவி, அம்மாட்ட நானே எம்பிட்டோ பேசிட்டேன். ஆஹ் நீ பேசினா நல்லா இருக்காது, வேணாம்.
அட நீங்க சும்மா இருங்க. எனக்கும் என் அத்தைக்கும், என் அத்தை பேசினா நான் கேட்டுக்க மாட்டேன். பேசாட்டி இருங்க. நாளைக்கு காலையிலே அத்தைக்கு போன் போடுறேன். இப்ப நேரம் ஆயிடுச்சுல, அத்தை தூங்கிருப்பாங்களா?
முழிச்சுதான் இருக்கும் அம்மா, வேணா இப்ப பேசி பாரேன்.
சரிங்க தான், சந்தோஷமா இருங்க. நல்லபடியா நம்ம கல்யாணம் நடக்கும். சரியா, கவலைப்படாதீங்க. நீங்க போன வைங்க, நான் அத்தைகிட்ட பேசுறேன்.
சரி பவி, எனக்கு என்னமோ இது சரியா படல, இருந்தாலும் பார்த்து பேசு. அம்மா கொஞ்சம் கோவத்துல இருக்காங்க, நான் வேற எதிர்த்து பேசிட்டேனா கோவத்துல இருப்பாங்க, பார்த்து பக்குவமா பேசுனேன். சரி நீ பேசிட்டு என்னைய கூப்பிடு, நான் வெளியே தான் உட்காந்துருக்கேன்.
சரிங்க தான், நீங்க வைங்க. எங்க அத்தைகிட்ட நான் பேசுறேன். காலையில உங்கள்கிட்ட சொல்லுவாங்க பாருங்க சம்மதம்ட்டு. நம்ம நினைச்சது சரிதான். இவங்க நம்ம வழிக்கு வரமாட்டாங்க போல இருக்குதே. சரி, எப்படி பேசணுமோ அப்படி பேசுவோம். வழிக்கு வராதவங்க யார் இருக்காங்க? போன போட்டுருவோம் நம்ம அத்தைக்கு. என்ன பாண்டி இப்படி சொல்லிட்டான்? மூத்த பையன் அப்படி ஆயிட்டான்னு பார்த்தா இவனை மட்டும் மறுவாதெல்லாம பேசிட்டானே. ச்சே, நான் என்ன சொல்ல போறேன் பொன்னி வீட்டுல? ஐயோ பயமா வேற இருக்குதே. அவங்க வேற பத்திரிக்கையும் அடிச்சு நமக்கு வேற அனுப்பி வச்சுட்டாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு வேற வரணும் வரணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொன்னி வீட்டுல கல்யாணம் வேண்டாம்னு சொன்னாலும் நம்மள மதிப்பாளா? வாய்க்கிலேயே பேசினால அப்படி இப்படின்ட்டு ஒரு மௌன ஒழுங்கா வழக்கத்துல பேசுவாங்க. இவன்ட்ட பேசினா இவளை தவிர வேற எவளையும் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லுதான். என்ன சொல்ல, ரெண்டு நாள் பத்திரிக்கை கொடுக்க வேணாம் நம்ம தடுத்து வச்சோம். இன்னும் சும்மா அஷ்டமி நவமின்ட்டு சொல்லிட்டே இருக்க முடியுமா?
என்ன புது நம்பர் ஆகிட்டு இருக்குது, இந்நேரம் யார் போன் போடுதா? ஒருவேளை பொண்ணு சொந்தக்காரங்க யாரும் போன் போடுதாங்களா? சரி யாருன்ட்டு தான் கேட்போம். ஹலோ, என்ன எப்படி இருக்கீங்க மாமியாரே? நல்லா இருக்கீங்களா? என்ன நான் யாருன்ட்டு தெரியலையோ? பொன்னி நம்மக்கிட்ட இந்நேரம் போன் பேச மாட்டாளே, அதுவும் இவ்வளவு உரிமையா மாமியாரே நம்ம பேசினதே இல்லையே. யாரா இருக்கும்? யாரு? என்னத்த உங்க வீட்டுக்கு மருமகளா வர போறேன், என்ன உங்களுக்கு தெரியலையா? நான் தான் பவித்ராத்த, உங்க தம்பி பொண்ணு. அடியே நீயா எம்பிட்டு தைரியம் தான் எனக்கு போன் போடுவ? ம், என் குடும்பத்தையும் கெடுத்துக்கிட்டு நல்லா அந்த பயல என்னத்த சொல்லி மயக்கனையோ தெரியல, உன்னைய தான் கல்யாணம் பண்ணுவேன்ட்டு நிக்கிறான். ம், போக்கத்தோட குடும்பத்துல தான் கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு என்ன தலையெழுத்தா? அத்தை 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 ரொம்ப பேசாதீங்க, நாங்க போக்கத்தை இன்னும் போகல, நல்லா தான் இருக்கோம் இன்ன வர. அத்தை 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 உங்க வீட்டுக்கு மருமகளா வர போறேன், என்ன இப்பவே இப்படிலாம் பேசுறீங்களே. எவடி எவ என் வீட்டுக்கு நீ மருமகளா வருவியா? வந்துரு பாப்போம், கால் வெட்டி முறிச்சு போட மாட்டேன். மருமகளா வர்றதுக்கு ஒரு தகுதி இருக்கு என் வீட்டுக்குன்ட்டு வர்றதுக்கு. ம், பெசாட்டு இருந்துக்க. அவன் உனக்கு போன் போட்டாலும் கல்யாணம் பண்ண எனக்கு சம்மதம் இல்ல அப்படி இப்படின்ட்டு ஏதாவது சொல்லுத நீ மறுபடியும் மனசு எதுவும் மாத்தின நான் நானா இருக்க மாட்டேன் பாத்துக்க. அத்தை இப்ப நான் உங்க மகன்கிட்ட நாளைக்கே நாம போய் கோயில போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னாலும் அவர் ரெடின்னு சொல்லி ஓடி வந்துருவாரு. சரி வேண்டாம, நீங்களும் நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கீங்களே, அந்த ஒரு காரணத்துக்காக தான் சரி உங்க சம்மதத்தை எதிர்பார்த்து இருக்கோம். என்ன அப்படி கல்யாணம் பண்ணிக்கிடட்டுமா? அடியே மறுவாத கெட்டு போகும், ஒழுங்கா இருந்துக்க. என்னடி இப்போ எத்தனை பேர் இப்படி அலைவீங்க? நீ சொன்னா என் மகன் கேட்டுவானோ? ஓஹோ, நீங்க வலிக்கு வர மாட்டீங்க போல இருக்குதே. உம், யாருக்கு மறுவாத கெடுதுன்னு நாளைக்கு என்ன டெஸ்ட் பண்ணி பாப்பமாத்த? என்ன இப்படி கேக்குதா? இந்த பாண்டி பையன் இருக்கதும் இப்ப சரியில்லை, ஏதாவது உளறி வச்சு நாளைக்கே கல்யாணம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா ஐயோ வேணாம் வேணாம். ஓ என்ன சொல்றான்னு கேட்டுட்டு அவ பாட்டுக்கே போவோம். அடியே இப்ப என்னதான் சொல்ல வர? உனக்கு தான் துட்டு தரேன்னு சொல்லியாச்சுல, வேற என்ன? உனக்கு துட்டு தரதை கூட என் மகன்கிட்ட சொல்ல மாட்டேன், போதுமா? துட்டா? துட்டு யாருக்கு தர வேணும்? என்ன பயம் வந்துருச்சோ உங்க மகன் நான் கூட்டிட்டு போயிருவேன்ட்டு? பயப்படாதீங்க, உங்க சம்மதத்தோட எப்பவுமே எனக்கு கல்யாணம் நடக்கும் சரியா? இந்த பத்திரிக்கை கொடுக்கறது, பொண்ணு வீட்டுல பேசுறது இதெல்லாம் வேணாம். சரி ஏன் இப்ப பேசுனதே ரொம்ப அதிகம்னு நினைக்கிறேன். நைட்லாம் யோசிச்சுட்டு இருப்பீங்க, காலையில கூப்பிடுதேன். இதான் என் நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.